பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லா, ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலாலி வஸாபி வசலி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்துக்குரிய சகோதர சகோதரிகளே, நேற்று வந்து அல்லாஹ்வுடைய திருநாமத்தை வந்து பாதி பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அதோட மீதி வந்து இன்னைக்கு பார்க்கலாம். அல் மத்தீன் உறுதி வாய்ந்தவனே, யா அல்லாஹ் என்னுடைய ஈமான் உறுதி வாய்ந்ததாக இருக்கணும்டா அல்லாஹ். வலியு பாதுகாப்பளிப்பவனே, யா அல்லாஹ் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு கொடுடா அல்லாஹ். பாவம் செய்யறதிலிருந்து உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அல்லாஹ். அல் ஹமீது புகழுக்குரியவனே, யா அல்லாஹ் அனைத்து புகழும் புகழ்ச்சி உனக்கே உரியதுடா அல்லாஹ். அல் முஹ்சி கணக்கிடுபவனே, அல் முபத்திஉ துவங்குபவன், அல் முஈது இறுதியில் மீள வைப்பவன், அல் முஹியு உயிரளிப்பவன், அல் முமீத்து மரணிக்கச் செய்பவன். யா அல்லாஹ் மரண வேளையில் கலிமாவை நாவில் வரச் செய்த அல்லாஹ். யா அல்லாஹ் சக்கராத்துடைய வேதனையிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ பொருந்திக்கக்கூடிய விதத்தில் வாழ்ந்து நீ பொருந்திக்கக்கூடிய விதத்தில் எனக்கு மரணத்தை அளிடா அல்லாஹ். அல் ஹையு என்றென்றும் உயிருள்ளவனே, அல் கையும் என்றென்றும் நிலைத்திருப்பவனே, அல் வாஜிது கண்டுபிடிப்பவன், அல் மாஜிதும் பெரும் மதிப்பிற்குரியவன், அல் வாஹிது தனித்தவன், அகது அவன் ஒருவன், அஸ்ஸமது அவன் தேவையற்றவன். யா அல்லாஹ் மனிதர்களிடம் கையேந்தாமல் உன்னுடைய அருட்களை உன் கிருபை கொண்டு எங்களுடைய தேவைகளையும் நீ பூர்த்தியாக்கி வைடா அல்லாஹ். அல் காதிரு ஆற்றலுடையவன், அல் முக்தகத்திரு பேராற்றலுடையவன், அல் முகத்திமு முற்படுத்துபவன், அல் முவஹிரு பிற்படுத்துபவன், அல் அவ்வலு ஆரம்பமானவன், அல் ஆஹிரு இறுதியானவன், அல் ஆஹிரு பகிரங்கமானவன், அல் பாத்தினு அந்தரங்கமானவன், அல் வாலி அதிகார பொறுப்புள்ளவன், முத்தல்லி மிக உயர்வானவன், அல் பர்ரு நன்மை புரிபவன். யா அல்லாஹ் அதிக அதிகமாக நன்மை செய்யக்கூடியவளாக என்னை ஆக்கி வைடா அல்லாஹ். அத்தவ்வாபு மன்னிப்பு ஏற்கொள்பவன். யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிடுடா அல்லாஹ். நான் அறிஞ்சும் அறியாமலும் நான் செஞ்ச பாவத்தை மன்னிச்சிடுடா அல்லாஹ். அல் முன்தகீமு பழிவாங்குபவன், அல் அஃபூ மன்னிப்பளிப்பவனே, என் பாவத்தை மன்னிச்சிரு. அர் ரஊஃபு இரக்கமுடையவனே, மாலிக்குல் முல்க் அரசாட்சிக்குரியவன், ஜலாலில் வல்லிக்ராம் கம்பீரமும் கண்ணியமும் உடையவன், அல் முக்சித்து நீதமாக நடப்பவன், அல் ஜாமிஉ அனைத்தையும் ஒன்று சேர்ப்பவன். யா அல்லாஹ், என்னை நபிமார்கள் கூட்டத்தோடு ஒன்று சேர்த்து வைடா அல்லாஹ். அல் கனியு தேவையற்றவன். யா அல்லாஹ், மனிதர்களிடம் கையேந்தாமல் உன்னுடைய அருட்கொடை உன் கிருபை கொண்டு என்னுடைய தேவைகளை பூர்த்தியாக்கி வைடா அல்லாஹ். அல் முக்னி சீமானாக்குபவன். யா அல்லாஹ், எனக்கு இந்த உலகத்தில் என்ன சீமானாக்கி வைடா அல்லாஹ். அல் மானியு தடை செய்பவனே, எல்லாவித துன்பங்களும் எனக்கு வர விடாமல் தடை செஞ்சிருடா அல்லாஹ். லாரு துன்பமடை செய்பவனே, ஒருபோதும் துன்பத்தை தந்திராதடா அல்லாஹ். அந்நாஃபியு பலனளிப்பவனே, என்னுடைய துவாவுக்கு என்னுடைய அமலுக்கு நீ பலன் கொடுடா அல்லாஹ். அந்நூறு ஒளிமிக்கவனே, பிரகாசமானவனே, எனக்கு பிரகாசத்தை தந்துருளும் இம்மையிலும் மறுமையிலும். அல்ஹாதி நேர்வழி காட்டுபவனே, எனக்கு நேர்வழி காட்டுடா அல்லாஹ். நீ அவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி உன் கோபத்திற்கு ஆளானோர் வழியும் இல்லை, நெறி தவறியோர் வழியும் இல்லை. அல்பதியூ புதுமையாய் படைப்பவனே. அல்பாக்கி நிரந்தரமானவனே. அல்மானியு தடை செய்பவன். யா அல்லாஹ், பாவங்களை விட்டு செய்யறதிலிருந்து என்னை தடை செய்திரு. வரக்கூடிய எல்லா விதமான ஆபத்துகள் துன்பங்களிலிருந்து தடை பண்ணிடுடா அல்லாஹ். அல்லாரு துன்பமடச் செய்பவனே, ஒருபோதும் எனக்கு துன்பத்தை தந்திராதடா அல்லாஹ். அல் நாஃபியு பலன் அளிப்பவனே. யா அல்லாஹ், நான் செய்யக்கூடிய அமல்களுக்கு எனக்கு பலன் கொடுடா அல்லாஹ். நூறு பேரொளி மிக்கவனே. அல் ஹாதி நேர்வழி காட்டுபவனே, எனக்கு நேர்வழி காட்டுடா அல்லாஹ். அது நீ அவர்களுக்கு அருள் புரிந்தாயோ அவ்வழி உன் கோபத்திற்கு ஆளானோர் வழியும் இல்லை, நெறி தவறியோர் வழியும் இல்லை. அல் பதீஉ புதுமையாய் படைப்பவனே.
அல் பாக்கி நிரந்தரமானவனே. அல் வாரிசு உரிமையுடையவனே. அர் ரசீது நேர்வழி காட்டுபவனே. சபூரு மிக்க பொறுமையாளனே. யா அல்லாஹ், எனக்கு பொறுமை தடா அல்லாஹ்.